நார்மலாக ஒரு ஃபுட் சிட்டியில் நாங்கள் என்னென்ன வாங்குவோம் அத்தனையும் பார்த்தீங்கன்னா இங்கே கிடைக்கும். பாருங்க, இந்த இடத்துல எவ்வளோ பேர் கூடி நிற்கிறாங்கன்னு சொல்லி. இப்போ ஷொப்புக்கு முதல் நாள் இவ்வளோ பேர் கூடி யாரையும் பார்த்துக்க மாட்டீங்க. எங்களை கேக் ஐட்டங்கள்லேருந்து எல்லாமே எங்களை பக்கம் இருக்குது. தொடர்ந்து அங்கே மில்க் ப்ராடக்ட்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கால பக்கம் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய பொருட்கள், நாங்கள் சில கடைகள் யாழ்ப்பாணத்தில் இல்லாத பல பொருட்கள் கூட இந்த இடத்துல நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. எங்கால அரிசி வகைகள் எல்லாம் இருக்குது. ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை குறிப்பாக ஸ்டான்லி ரோட்டுக்கு அருகாமையில் புதுசாக அமைக்கப்பட்ட Keels என்ற Foodcity தான் வந்திருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்பேஸில் பார்க்கிங் அமைச்சிருக்காங்க. இலகுவாக உங்களோட வாகனங்களை வந்து பார்க் பண்ணிட்டு போகக்கூடிய வசதியில் பார்த்தீங்கன்னா ஷாப் இருக்குது. எல்லாருமே சொல்கிறாங்க சரியான மலிவு மலிவுன்னு சொல்லி. ஆனால் நாங்கள் உள்ளுக்கு வந்து பார்த்ததை விட எல்லா பொருட்களுமே மலிவண்டி இல்லை. ஒரு சில பொருட்கள் வெளியால மாதிரி தான் மலிவாக இருக்குது. ஒரு சில பொருட்கள் பார்த்தீங்கன்னா விலை கூடவாகவும் இருக்குது. இந்த இடத்துல சிங்களாக்களும் வேலை செய்கிறாங்க, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தமிழாக்களும் வேலை செய்யறாங்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, நாங்கள் தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே என்னென்ன பொருட்கள் எல்லாம் விற்கிறாங்க, என்னென்ன ப்ரைஸுக்கு விற்கிறாங்க சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைச்சு பார்க்கலாம். கைஸ், இந்த இடத்துல பாருங்க, பார்க்கிங் வசதி நல்லாவே இருக்குது.
இன்றைய தினம் எங்களுடைய கீல்ஸினுடைய பிரம்மாண்டமான காட்சியறை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
அதில் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், நெக்ஸஸ் சொல்லி ஒரு கார்ட்டூன் இருக்குது.
உங்களுக்கான அத்தனை தேவைகளையும்.
அதுக்கு பார்த்தீங்கன்னா 25% வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் போட்டு கொண்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல நிறைய கவுண்டர் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஈஸியாக பில் போட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். வளமையாக ஒரு Foodcity ஓப்பன் பண்ணால் இவ்வளோ பேர் வருவாங்கன்னு சொல்லி தெரியாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய பேர் வந்து நிற்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய காய்கறிகள் இருக்குது. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா 20% வரைக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நெக்ஸஸ் கார்டு உங்கள்கிட்ட இருந்தால் உங்களுக்கு 20% ஆஃபர். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோன் நம்பரை கொடுத்து பதிஞ்சிங்கன்னா உங்களுக்கு 20% ஆஃபர் கிடைக்கும். இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா பழங்கள் இருக்குது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இலை வகை எல்லாம் இருக்குது. பாருங்க, மரக்கறிகள் எல்லாம் இருக்குது. எவ்வளோத்துக்கு அழகாக இந்த இடத்துல அடுக்கி வச்சுருக்காங்க சொல்லி நாங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஆட்டோ ஒன்றை கொண்டு வந்து விட்டுருக்காங்க. பாருங்க, ஜூஸ் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. இதை இப்போ தொடர்ந்து அடுக்கி கொண்டு இருக்காங்க போல. இதில் பாருங்க, சாண்ட்விச் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. அப்படி தொடர்ந்து வந்தோம்னா இங்கே ஐஸ்கிரீம் எல்லாம் வச்சிருக்காங்க. ஐஸ்கிரீமோட Price பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 195 ரூபாய்க்கு இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா பல விலைகளுக்கு இதில் இருக்குது. இந்த ஹொட் டாக் எல்லாம் பார்த்தீங்கன்னா 290 ரூபா, இதில் 260 ரூபாய்க்கு இருக்குது. 275, 190 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் சொசேஜ் ரோல் இருக்குது. இங்கே வெஜிடபிள் ரொட்டி இருக்குது, அது 120. ஃபிஷ் ரொட்டி 120. அப்படி பார்த்தீங்கன்னா பல விலைகளுக்கு இருக்குது.
தோடை இருக்குது. இது 100 கிராம் 50 ரூபா அப்படி கொடுக்குறாங்க. உள்ளி இருக்குது, 100 கிராம் 92 ரூபா அப்படி கொடுக்குறாங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 920 ரூபா அப்படி வரும். சின்ன வெங்காயம் இருக்குது, அது பார்த்தீங்கன்னா 56 ரூபா. கிலோ பார்த்தீங்கன்னா 560 ரூபா வரும். அது தொடர்ந்து பார்த்தோம்னா இங்கால பொட்டேட்டோ பார்த்தீங்கன்னா 43 ரூபா. அதாவது பார்த்தீங்கன்னா 100 கிராம் 43 ரூபா. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 430 ரூபா வரும். எல்லாருக்குமே தெரியும் பெரிய வெங்காயம், நிறைய பேர் எல்லா வீட்டையும் வாங்குறது பெரிய வெங்காயம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயத்தை நம்ம வந்து பார்க்கலாம். 21 ரூபா 100 கிராம். கிலோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 210 ரூபா அப்படி வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 19 ரூபாய்க்கும் இருக்குது 100 கிராம், 190 ரூபா வரும். இங்கே வெஜிடபிள் நம்ம எடுத்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்திட்டு போயிட்டு அங்கே பில் போடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்லாம் எடுத்துக்கொண்டு வந்து இதில் நிறுத்து கொண்டு இருக்காங்க. இந்த சைடில் பாருங்க, எல்லாருக்குமே பிடிச்ச ஐட்டங்களா வச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சிக்கன் எல்லாம் வச்சிருக்காங்க. இதுல ஒரு பீஸ் பிட்ஸா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 270 ரூபா அப்படி தருவாங்க. அதே மாதிரி இதுல பாருங்க, கிறிஸ்பி சிக்கன் விங்ஸ் இருக்குது. 12 பீஸ் பார்த்தீங்கன்னா 1690 ரூபா. அப்படி பார்த்தீங்கன்னா பல விலைகளுக்கு இருக்குது. அதனால முழு கோழியே ஃப்ரை பண்ணி வச்சிருக்காங்க. ரோஸ்டட் சிக்கன் ஃபுல் பார்த்தீங்கன்னா 1695. காஃப் பார்த்தீங்கன்னா 895 அப்படி போகுது. இங்கால பாருங்க, இங்கால Price எல்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க. கொழும்பு பக்கம் நிறைய சாப்பாடுகள் சாப்பிடுவோம். அந்த சாப்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே இங்கே வச்சிருக்காங்க. பயர் இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மரவள்ளி இருக்குது, அங்கால கடலை, இடியப்பம் அது இதுன்னு சொல்லி நிறைய வச்சிருக்காங்க.
சிக்கன் இருக்குது, மீன் இருக்குது, மட்டன் இருக்குது, பன்றி இருக்குது, எல்லாம் இருக்குது. மற்றது நீங்கள் சிக்கனை பார்த்தீங்கன்னா 14 பார்ட்ஸாக பிரித்து வச்சுக்கிறோம். உங்களுக்கு என்ன வேணும்னா எடுத்துக்கலாம். மற்றது இங்கே ஈரெல்லாம் இருக்குது. ஜிம்முக்கு போகிற ஆட்களுக்கெல்லாம் இதை எடுத்துக்கலாம், நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லது. மட்டன் ஈரல், பீஃப் ஈரல் எல்லாம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா மீன் ஐட்டம்ஸ் ஃபுல்லாக ஃப்ரெஷ் மீன். அங்கே இருக்கிறது ஜெப் ஜெப் என்ன, யாழ்ப்பாண மீன் தான் ஃபுல்லாக ஃப்ரெஷ் மீன். யாழ்ப்பாணத்து மீனுங்க எல்லாம் கொடுக்கலாம் இங்கே.
ஓகே.
மற்றது இது பார்த்தீங்கன்னா கொழும்பு மீன்.
ஓகே.
கொழும்பு மீன் ஃபுல்லாக இது பாக்கெட். அங்கே ஃபுல்லாக எல்லாம் ஃப்ரெஷ் மீன் தான். இப்போ இன்றைக்கு தான் நாங்கள் திறந்தது. இன்றைக்கு டிஸ்கவுண்ட் Price தான் கொடுத்துட்டுருக்கோம் நிறைய சாமான். ஆனால் குவாலிட்டி பெஸ்ட் குவாலிட்டி, டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுத்துட்டுருக்குறோம்.
இந்த பீஸா, சிக்கன் எல்லாம் இருக்குது. பீஸாவில் மூணு நாலு ஃப்ளேவர் இருக்குது. Garlic pizza, garlic pizza, tandoori chicken, ஒன்று மூணு நாலு ஃப்ளேவர் இருக்குது.
என்னென்ன ஃப்ளேவர்ஸ்
இங்கே பேக் பண்ணி தருவோம். பேக் பண்ணுறதுக்கு 100 ருபீஸ் சார்ஜ் எடுப்போம். வெளியில் போனீங்கன்னா 4000 அப்படி தான் பீஸா எடுப்பீங்க. ஆனால் இங்கேண்டா 2000 ரூபா பீஸா, 100 ரூபா பேக்கிங் சார்ஜ், அவ்வளோதான். அதனால இப்போ பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் மூன்றுமே வரும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு விதமாக வரும். கடலை, பயறு, இடியப்பம், ரொட்டி எல்லாம் வரும். அப்புறம் கொத்து ரைஸ் அது இருக்குது. சிக்கன் விங்ஸ்,
சாப்பிட்றதுக்கு இடவசதிகள் எல்லாம் உங்கள்கிட்ட என்ன மாதிரி இருக்குது?
அதான் கேபேஜ் செக்ஷன் அங்கே இருக்குது. அடுத்த ஃப்ரூட் ஜூஸுகள், பேக்கரி ஐட்டங்கள், டோனட் அதெல்லாம் இருக்குது. அது கேபிள் செக்ஷன் அங்கே இருக்கு.
ஓகே.
கடலை பருப்பு வந்து 370 ரூபாய் விற்கிறோம். கிலோ வந்து 790 ரூபாய்க்கு விற்கிறோம். சரி, இது வந்து மைசூர் தான். மைசூர் பருப்பு அந்த ஒரு கிலோ 280 ரூபாய் விற்கும். இது வந்து கடலை பருப்பு மாதிரி தான். இது இம்போர்ட்டர்ஸ், வெளியிலேருந்து வர்றது. வெளியிலேருந்து வர்றது 290 ரூபாய் விற்கிறோம். சரி, இது வந்து கடலை முழு கடலை வந்து இது ரெண்டு இது இருக்குது. வெளியிலேருந்து வர்றது, உள்ளேருந்து வர்றது. இது 420 ரூபா வெளியிலேருந்து வர்றது, 428 ரூபா. இது வந்து உள்ளேருந்து 428 ரூபா. ஒரே விலை 990 ரூபா விற்கிறோம் கிலோ. இது வந்து இம்போர்ட்டட் வெளியே, இது உள்நாடு வெளியில் இந்த ரெண்டு கூப்பன் மேலே ரெண்டு வித்தியாசம் இருக்குன்னு தானே.
ஓ
அந்த என்ன சொல்ற, இது வந்து 330 ரூபா விற்கிறோம். இது வந்து 165 ரூபாய்க்கு இருக்கும். இது நார்மல்மா. இது வந்து நல்ல தரமான இது. இது வந்து சுவர் ஒயிட் சுவர், ஒயிட் சுவர் வந்து 235 ரூபாய் விற்கிறோம். இது வந்து உள்நாட்டு சீனின்னு சொல்லுவோம், சக்கரை சீனி. அது வந்து 280 ரூபாய் கிலோ விற்கிறோம். சரி, இது வந்து மல்லி வந்து 750 ரூபாய் கிலோ விற்கிறோம். இது வந்து கிரீன் கிராம் பயர் வந்து 655 ரூபாய் விற்கிறோம். இது வந்து சீரி கீரிச்சம்பா வந்து கிலோ 260 ரூபாய் விற்கிறோம். இது வந்து பாஸ்மதி அரிசி கிலோ 760.
பெரிய பாஸ்மதி என்ன?
ஓ, பாஸ்மதி பெருசு நல்ல அரிசி
ஆஹா.
760 ரூபாய். மற்ற இது வந்து ரைஸ் கெவிடு என்று சொல்லுவோம் சிங்கள. இது வந்து 220 ரூபாய் விற்கிறோம் கிலோ. இது வந்து ரைஸ் ஒயிட் ரைஸ் வந்து 220 ரூபாய் விற்கிறோம் கிலோ. இம்போர்ட்டட் நாடு வந்து 220 ரூபாய் விற்கிறோம். சரி, ரைஸ் நாடு வந்து 220 ரூபா வெள்ளை. இது சிவப்பு வந்து 290 ரூபா விற்கும் கிலோ.
சரி, thanks அக்கா. என்னென்ன ப்ராடக்ட் இன்னைக்கு சேல் பண்ணி கொண்டிருக்கிறீங்க இதுல?
இது விஸ்கஃபேட hot chocolate and base mix சொல்லி ஐஸ் கஃபேக்குள்ள போட்டு மிக்ஸ் பண்ற ஒரு ஐட்டம்.
ஆஹா.
இது ரெண்டுமே நாங்கள் 15%ல கொடுக்குறோம். ரெண்டுமே 15%. இது ரெண்டுமே எடுக்கிற பட்சத்துல ஒரு கிஃப்ட் ஒன்று, சர்ப்ரைஸா ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுப்பாங்க.
என்னென்ன கிஃப்ட்டுகள் வச்சிருக்கிறீங்க கொடுக்கறதுக்காக?
நான் சர்ப்ரைஸா தான் இருக்கேன், சொல்ல மாட்டோம்.
கஸ்டமர்ஸ் வேற என்னமா இருக்குது?
யா, வாராங்க, நிறைய பேர் எடுக்கிறாங்க. Yeah, எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்ற டிஃப்ரெண்ட் ஐட்டம் வந்து அவங்க சூஸ் பண்றாங்க.
ஆஹா. உங்களால் ஒரு ஃபார்மசி இருக்குது. அது தொடர்ந்து எங்களை புக்ஸ் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. பாருங்க, இந்த இடத்துல எவ்வளோ பேர் கூடி நிற்கிறாங்கன்னு சொல்லி. அப்படி தொடர்ந்து அந்த மட்டும் கிரீமுகள், செண்டுகள் எல்லாம் எங்களை பக்கம் விற்கிறாங்க. எங்களை மோட்டின் ஐட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்வெக்ஸ் எல்லாம் இதுன்னு சொல்லி எல்லாமே இங்கே இருக்குது. வீட்டுக்கு தேவையான கிளீனிங் ஐட்டங்கள் ஃபுல்லாகவே எங்களை பக்கம் இருக்குது. 380 ரூபாவான சன்லைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 285 ரூபா கிடைக்குது. நிறைய ஐட்டங்கள் இருக்குது இந்த இடத்துல.